மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் ஏழு சித்திரக்கலை பாடத்திலே அந்த பாய் கைத்தொழில் தொடர்பான விடயங்களையும் ஏனைய சில பண்பார் க பண்பாய் கைத்தொழில் தொடர்பான விடயங்களையும் கற்றிருந்தோம். சரியா? இன்றைய நாங்கள் வகுப்பில் நாங்கள் கற்கப் போகின்ற விடயங்கள் தாது கோபங்கள் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இன்று கற்கப் போகின்றோம். சரியா? அப்ப நாங்கள் தரம் ஆறு சித்திரக்கலை பாடத்திலே தாது கோபங்கள் எத்தனை வகைப்படுது, இங்கே எத்தனை தாது கோபங்கள் இருக்கின்றது, எவ்வாறான வடிவங்களில் இருக்கின்றது என்ற விடயங்களை நாங்கள் கற்க கற்றிருந்தோம். சரியா? அப்ப இதனுடைய மிகுதி பகுதியான எந்தெந்த தாது கோபங்கள் இலங்கையில் இருக்கின்றது, அதை எந்த மன்னன் அமைத்தார், எந்த காலப்பகுதியில் அமைத்தார், எவ்வாறான சிறப்பம்சங்கள் அந்த தாது கோபங்களில் இருக்கின்றது என்ற விடயங்களை தான் இந்த பாட அலகில் நாங்கள் இன்று கற்கப் போகின்றோம். அப்ப மாணவர்களை, நான் கூறுகின்ற விடயங்கள் அனைத்தையும் நீங்கள் சரியாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, அப்ப பாருங்கள், இலங்கை தாது கோபங்கள், அதாவது இலங்கை தூபிகள் என்று சொல்றது. சரியா? அப்ப இதுல நாங்க முதல் முதலாக நாங்க இன்று பார்க்க போகின்ற தாதுகோபம் தூபராம தாதுகோபம். சரியா? இந்த தூபராம தாதுகோபம் தான் இலங்கையிலேயே முதன் முதலாக அமைக்கப்பட்ட தாதுகோபம். சரியா? எந்த கால பகுதியில் அமைக்கப்பட்டது என்றால் அனுராதபுர கால பகுதியிலே அமைக்கப்பட்டது. சரியா? அப்ப அனுராதபுர கால பகுதியைச் சேர்ந்த இந்த தாதுகோபமானது இலங்கையில முதன் முதலாக அமைக்கப்பட்ட தாதுகோபமாக இருக்கின்றது. இந்த வினா உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி. சரியா? இந்த வினா உங்களுக்கு பரீட்சைகளிலே அதிகமாக கேட்கப்படுகின்ற வினா. சரியா? இலங்கையிலேயே முதன் முதலாக அமைக்கப்பட்ட தாதுகோபம் எது? அல்லது தூபியது தூபராம தாதுகோபம். அது எந்த காலத்தை சேர்ந்தது? அனுராதபுர காலத்தை சேர்ந்தது. சரியா? அப்ப இந்த தாதுகோபமானது கிமு நூன்றாம் மூன்றாம் நூற்றாண்டுல தேவநம்பிதிஸ்த மன்னனால் கட்டப்பட்டது. கிமு மூன்றாம் நூற்றாண்டுல யாரால கட்டப்பட்டது? தேவநம்பிதிஸ்த மன்னனால இந்த தூபராம தாதுகோபமானது கட்டப்பட்டிருக்கிறது. சரியா? புத்த பெருமானின் வலது தாடையின் தாதுவை எடுத்து வச்சு தான் என்ன செஞ்சிருக்கணும், இந்த ஆஹ் தா தூபராம தாதுகோபமானது கட்டப்பட்டுன்னு சொல்லப்படுது. அதாவது புத்த பெருமானுடைய வலது தாடை எலும்பை வைத்து தான் என்ன இந்த தூபராம தாதுகோபமானது கட்டப்பட்டதுன்னு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு தகவல் இருக்குது. அதை எது சொன்னதுன்னா வரலாற்று நூல்கள் சொல்லி இருக்குது. சரியா? அப்ப இந்த தூபராம தாதுகோபமானது எந்த வடிவத்தை கொண்டதென்றால் மணி வடிவத்தை கொண்டது, ஹண்டாகார. சரியா? நான் கூறியிருக்கின்றேன் உங்களுக்கு, தாதுகோபமானது ஆறு வகைப்படுகின்றது, ஆறு வடிவங்கள் இருக்கின்றது. அதாவது மணி வடிவம், நீர்க்குமிழ் வடிவம், பானை வடிவம், ஆஹ் தானிய குவியல் வடிவம், அடுத்தது ஆஹ் நெல்லிக்கனி வடிவம், தாமரை வடிவம் என்று ஆறு வகைகள்ல தாதுகோப வடிவங்கள் இருக்கின்றது. அதுல இதுதான் இது மணி வடிவம். இந்த மணி வடிவத்தில்தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தூபராம தாதுகோபமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப இந்த தாதுகோபத்தை கட்டப்பட்டதுக்கு பின்னாடி ஆட்சி செய்த மன்னர்கள் இதை என்ன செஞ்சிருக்கணும்? புனர் நிர்மாணம் செய்திருக்கணும். தேவநம்பி திசனால இந்த தூபராம தாதுகோபம் கட்டப்பட்டது. அவனுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த பல்வேறுபட்ட மன்னர்கள் என்ன செஞ்சிருக்கணும்டா, தூபராம தாதுகோபத்தை புனர் நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஏனைய மன்னர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? புனர் நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். சரியா? அப்ப இந்த தாதுகோபத்தை பாத்தீங்கன்னா தற்போது நூற்று அறுபத்தி நான்கு அரை அடி விட்டமுடைய வட்டமுடைய ஒரு மேடை மீது நிலமட்டத்திலிருந்து பதினோரு தசம் நான்கு அடி உயரத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த தூபராம தாதுகோபம் என்ன? நூற்றி அறுபத்தி நான்கு அரை அடி விட்டமுடைய வட்ட வடிவமுடைய மேடை மீது என்ன செய்யப்பட்டிருக்குது? நில மட்டத்திலிருந்து பதினோரு தசம் நான்கு அடி உயரத்தில் என்ன செய்யப்பட்டிருக்குது? நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த தூபராம தாதுகோபமானது அறுபத்து மூன்று அடி உயரம் கொண்டது. எத்தனை அடி உயரம் கொண்டது? அறுபத்து மூன்று அடி உயரம் கொண்டதாக இந்த தூபராம தாதுகோபமானது தேவநம்பி திஸ்ஸ மன்னனால நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப லஞ்சதிஸ்ஸ மன்னால சைத்தியத்தை சுற்றி என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பட்டதாகி அமைக்கப்பட்டதாம். அதாவது இந்த தூபராம சைத்தியம் இந்த தூவியை சுற்றி ஆஹ் ஒரு மன்னனால் என்ன செய்யப்பட்டது என்றால் வட்டதாகி என்ற அமைப்பு அமைக்கப்பட்டது. சரி, அந்த வட்டதாகி என்றது என்றால் அந்த பாதுகாப்பான கூரை அமைப்பு தான் வட்டதாகி என்று சொல்லப்படுது. அது அமைச்ச மன்னன் யாருண்டா? லஞ்சதிஸ்ஸ மன்னன். லஞ்சதிஸ்ஸ மன்னனால தூபராம தாதுகோபத்தை சுற்றி வட்டதாகி என்ற அமைப்பு, பாதுகாப்பு கூரை அமைப்பு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த கட்டண அமைப்புல பாத்தீங்கன்னா, இந்த வட்டதாகி அமைப்புல பாத்தீங்கன்னா தற்சமயம் என்ன எஞ்சிருக்குன்னா தூண்கள், அலங்கார வேலைப்பாடுகள் எல்லாம் எஞ்சிருக்குதாம். அப்ப இந்த வட்டதாகியில தூண்கள் எல்லாம் அலங்கார வேலைப்பாடுகள் எல்லாம் இருந்திருக்குன்னு நாங்க எங்களால் என்ன செய்யக்கூடியதா இருக்குது, இதனூடாக அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சரியா? இந்த கற்றூண்களின் மீது சிகரத்தை கொண்டு அரைக்கோள வடிவமுடைய கூரை அமைப்பு ஒன்று இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுது. சரி, அந்த வட்டதாகியினுடைய கற்றூண்கள் கற்றூண்கள் மீது ஒரு சிகர அமைப்பு இருக்கு இருந்திருக்கு. அந்த சிகரத்தை கொண்ட அரைக்கோள வடிவமுடைய கூரை அமைப்பு ஒன்று இருந்திருக்கலாம் என்று ஒரு நம்பிக்கை நிலவி வந்திருக்கிறது. சரியா? சரி, அப்ப மாணவர்களை பாருங்கள், அந்த தூபராம தாது கோபுரத்தினுடைய அமைப்பு. சரியா? அதனுடைய அந்த வட்டதாகியினுடைய அந்த தூணினுடைய அமைப்பெல்லாம் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது? தரப்பட்டிருக்கிறது. இதான் அந்த தூபராம தாது கோபுரத்தினுடைய ஒளிப்படம். சரியா? இந்த ஒளிப்படத்தை நீங்கள் சரியாக அவதானித்து வைத்துக் கொள்ள வேண்டும், ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒளிப்படத்தை போட்டுவிட்டு உங்களுக்கு சில வினாக்கள் வரும். என்ன, இலங்கையில் முதன்முறையாக அமைக்கப்பட்டு இந்த தாது கோபம் என்று போட்டுட்டு உங்களுக்கு என்ன அந்த இடைவெளிப்புற என்ற பகுதியாக வரலாம். இது என்ன? தூபராம தாது கோபம். சரியா?
டேஸ் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது. எத்தனை நூற்றாண்டு? மூன்றாம் நூற்றாண்டில். இது டேஸ் காலத்தை சேர்ந்தது. எந்த காலம்? அனுராதபுர காலத்தை சேர்ந்தது. சரியா? முதன் முதலாக இந்த தாதுகோபத்தை ஆஹ் அமைக்கப்பட்டது. இது யாரால் அமைக்கப்பட்டது? அதாவது இடைவெளியில தேவநம்பியதீச மன்னன் என்று நீங்க என்ன விடை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவ்வாறாக நீங்க என்ன செய்யணும்? ஞாபகப்படுத்தி வைக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இவ்வாறான வினாக்கள் உங்களுக்கு வரலாம். சரி, அதை விட எந்த வடிவத்தை கொண்டது என்ற விடயத்தை எல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, அதெல்லாம் முக்கியமான பகுதி. அடுத்து நாங்க பார்க்க போகின்றது ருவன்வெளிசாய மகா தாதுகோபம். என்னன்னு சொல்லப்படுது? மகா தாதுகோபம் என்று சொல்லப்படுகின்ற ருவன்வெளிசாய என்ற தாதுகோபத்தை பற்றி தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? தொடர்ந்தும் கற்க போகின்றோம். சரியா? அப்ப இந்த ருவன்வெளிசாய தாதுகோபமானது எந்த காலத்தை சேர்ந்தது என்றால் அனுராதபுர காலத்தை சேர்ந்தது. சரியா? அனுராதபுர காலத்தை சேர்ந்த இந்த தாதுகோபமானது துட்டகை மூணு மன்னனால கட்டுவிக்கப்பட்டது. எந்த மன்னனால கட்டுவிக்கப்பட்டது? துட்டகை மூணு மன்னனால கட்டுவிக்கப்பட்டது. தூபராம தாதுகோபம் அனுராதபுர காலத்திலே தேவநம்பியதீச மன்னனால கட்டப்பட்டது. அது இலங்கையின் முதன் முதலாக அமைக்கப்பட்ட தாதுகோபம். அதே போல இந்த மகா தாதுகோபம், அதாவது ருவன்வெளிசாய தாதுகோபம் அனுராதபுர காலத்திலேயே யாரால கட்டப்பட்டது? துட்டகை மூணு மன்னனால கட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த தூபராம தாதுகோபமானது மணி வடிவத்தை கொண்டு தாதுகோபம். ஆனால் இந்த ருவான்வெளிசாய தாதுகோபமானது நீர்க்குமிழ் வடிவத்தை கொண்டது. அதாவது புப்புளாகார, அது ஹண்டாகார, இது புப்புளாகார. ஹண்டாகாரண்ட மணி வடிவம், புப்புளாகாரண்ட நீர்க்குமிழ் வடிவம். சரியா? அந்த தாதுகோபத்தின் நிர்மாண பணிகள் நிறைவு பெறறதுக்கு முன்னாடியே துட்டகை மூணு மன்னன் இறந்து வர்றார். சரியா? அந்த ருவான்வெளி சாய தாதுகோபமானது அந்த நிர்மாணிப்பு செய்ய வேலை வேலைப்பாடெல்லாம் அந்த முடிவடைகிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டாருண்டா துட்டகை மூணு மன்னன் இறந்துட்டார். அதுக்கு பிறகு என்னண்டா யார் வந்தண்டா அவற்றை தம்பியான சத்தாதிசன் மிகுதி பவனி பணியை எல்லாத்தையும் கட்டி ஜானை அணிமதிலையும் வெள்ளை பூச்சி பணியையும் பூர்த்தி செய்கிறார். சரியா? ருவன்வெளி சாய் என்று ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னண்டா ஜானை அணிமதில். சரியா? ஜானை அணிமதில் என்றா அந்த ஜானையினுடைய உருவங்களை கொண்ட அந்த வேலைப்பாடெல்லாம் அந்த ருவான்வெளி சாயனுடைய சுவர் பகுதிகளை வெளிச்சுவர் பகுதியிலெல்லாம் இருக்குது. சரியா? அதான் என்ன ஜானி அணிமதில் அவ்வாறாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அது நிர்மாணித்தது யார் என்றால் துட்டகை மூணு மன்னனுடைய தம்பியான சத்தாதிசன். அப்ப தூபராம தாதுகோபத்திலே மிகச் சிறப்பு வாய்ந்த அமைப்பு இது வட்டதாகி. அதே போல இங்கே சிறப்பான அமைப்பு இது ஜானி அணிமதில் எங்க ருவான் வெளிசாய தாதுகோபத்தில். சரியா? சரி, அப்ப இலங்கையை ஆட்சி செய்த பல மன்னர்கள் இதனை புனர்நிர்மாணம் செய்ததோட புதிய அமைப்புகளையும் சேர்த்திருக்கணும். சரியா? ஆஹ் தூபராம தாதுகோபத்தை எவ்வாறு வேறு வேறு மன்னர்கள் தேவநம்பியதீசனுக்கு பிறகு வந்த மன்னர்கள் புனர்நிர்மாணம் செய்தார்களோ அதே போல ருவான்வெளிசாய தாதுகோபத்தை கூட சிலர் புனர்நிர்மாணம் என்ன செஞ்சிருக்கணும் செய்திருக்கணும். சரியா? அப்ப இந்த தாதுகோபம் எவ்வாறு எவ்வாறு இருக்கின்றது என்றால் முன்னூற்றி ஐம்பது அடி உயரமும் முன்னூறு அடி விட்டமும் கொண்டதாக என்ன செய்யப்பட்டிருக்குது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த ருவான்வெளிசாய தாதுகோபம் முன்னூற்றி ஐம்பது அடி உயரமும் முன்னூறு அடி விட்டமும் கொண்டதாக ருவான்வெளிசாய தாதுகோபமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த தாதுகோபத்தின் பளிங்கல்லிலான சிகரம் இருபத்தைந்து அடி உயரம் என்று சொல்லப்படுது. சரியா? இந்த தாதுகோபத்துல ஆஹ் ஒரு சிகரம் இருக்குதா, அந்த சிகரம் எவ்வா எந்த ஊடகத்தை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்குன்னா பளிங்கல் ப பளிங்கினால செய்யப்பட்டிருக்குது. சிகரத்தை கொத்த என்று சொல்றது. சரியா? இந்த சிகரமானது இருபத்தைந்து அடி உயரமுடையதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதை விட இந்த ருவான்வெளிசாய தாதுகோத்துல சதுர வடிவான மேடை மீது அமைந்த தாதுகோத்தின் நாட்புறத்திலையும் மகா தாதுகோத்தின் மாதிரி நான்கு சிறிய தாதுகோங்கள் இருக்குதாம். அதாவது இந்த தாதுகோத்தை சுற்றி இந்த மகா தாதுகத்தை தாதுகோத்தை போன்ற ஏனைய சிறிய தாதுகோங்கள் நான்கு திசைகளையும் நோக்கியதாக இருக்கிறது என்று சொல்லப்படுது. நான்கு திசைகள்லையும் சிறிய மாதிரி அமைப்பான தாதுகோங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அப்ப இந்த தாதுகோத்தை சுற்றி காணப்படுகின்ற ஜானி அணிமிதல் ஜானி அணிமதில் உன்னதமான கலை நிர்மாணம். ருவான்வெளி சாய தாதுகோத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு தான் என்ன, ஜானை அணிமதில். சரியா? அதை விட அந்த தாதுகோத்தை சுற்றி நான்கு திசைகளிலும் இருக்கின்ற அந்த ஏனைய மாதிரி அமைப்பை கொண்ட அந்த மகா தாதுகோத்தை ஒற்ற ஒத்த ஏனைய அஹ் தாதுவங்களையும் இதுல என்ன செய்யலாம் நாங்க சிறப்பாக சொல்லக்கூடியதாக இருக்கு. சரியா? சரி. அப்ப அதோட பாத்தீங்கன்னா இந்த தாதுவத்தின் நாட்புறமும் இருக்கிற வாகல் கடம் அலங்கார பூ கொடி அலங்கார வேலைப்பாடுகளை கொண்டிருக்கிறது. தாதுகோதன ருவான்வெளி சாய தாதுகோதன நாட்புறமும் வேறு என்ன இருக்குன்னா வாகல் கடம் இருக்குதாம். இந்த வாகல் கடம் அலங்கார பூ கொடி அலங்கார வேலைப்பாடுகளை கொண்டதாக என்ன செய்யப்பட்டிருக்குதாம், நிர்மாணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. சரியா? துட்டகை மூணு மன்னண்ட சிலை, விகாரமகாதேவியின் சிலை, பாதி திச மன்னண்ட சிலை எல்லாம் என்ன இங்க வைக்கப்பட்டிருக்கிறதா. சரி, சில மன்னர்கள்ட்டையும் ராணிகள்ட்ட சிலையும் என்ன செய்யப்பட்டிருக்குதாம் இங்க வைக்கப்பட்டிருக்கிறது. யார் யார்? துட்டகை முனு மன்னன் சிலை, விகார மகாதேவியின் சிலை, பாதிய திச மன்னனின் சிலை, அடுத்து ருவான்வெளி சாயாவின் மாதிரி அமைப்பு போன்ற நிர்மாணிப்புகளை அந்த ருவான்வெளி சாயனுடைய சுற்று அந்த சுற்றுப்புற அந்த சுற்றுப்பிரகாரத்துல நீங்க என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கும். சரியா? இதுதான் அங்கே இருக்கின்ற சில கலைப்படைப்புகள். சரியா? அந்த ருவான்வெளி சாயன் காணப்படுகிற கலைப்படைப்பு கலைப்படைப்புகள் இதான் அந்த ருவான்வெளி சாயனுடைய அந்த ஒளிப்படம். சரி, இவ்வாறாக தான் ருவான்வெளி சாயம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? சரி, இதெல்லாம் நீங்கள் ஆஹ் நினைவில் கொள்ள வேண்டும். சரியா மாணவர்களே? அப்ப பாருங்க, இதை வைத்து உங்களுக்கு வினாக்கள் கேட்கப்படலாம். எவ்வாறாக எந்த காலத்தில் இது நிர்மாணிக்கப்பட்டது? அனுராதபுர காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. எந்த மன்னனால நிர்மாணிக்கப்பட்டது? துட்டகை முனு மன்னனால நிர்மாணிக்கப்பட்டது இந்த ருவான்வெளி சாய தாதுகோபம். அதை விட இது எந்த வடிவத்தை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? நீர்க்குமிழ் வடிவத்துல என்ன இந்த ருவான்வெளி சாய தாதுகோபமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதை விட இந்த துட்டகைமுனு மன்னனுக்கு பிறகு யார் அந்த புன அந்த நிர்மாணத்தை முழுமையாக முழுமைப்படுத்தியது? துட்டகைமுனு மன்னனுடைய தம்பியான சத்தாதிசன். இந்த வினாக்கள் வருவதில்லை, ஆனாலும் நீங்க என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து பார்க்கலாம். இந்த ருவான்வெளி சாயனுடைய சிறப்பான ஒரு கலையம்சம் இது, கலையாக்கம் ஜானி அணிமதில். சரி, இதுவும் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்க வேண்டும். சரியா மாணவர்களே? சரி, அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே, அபயகிரி தாதுகோபம். என்ன பார்க்க போகின்றோம்? அபயகிரி தூபி, அபயகிரி தாதுகோபம். இது எந்த மண்ணால எந்த கால போது நிர்மாணிக்கப்பட்டது? சரியா? எவ்வாறான தோற்றப்பாடை உடையதாக எந்த வடிவத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற விடயத்தை தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? தொடர்ந்தும் பார்க்க போகின்றோம். சரியா? அப்ப இது இதுவும் அனுராதபுர காலத்தை சேர்ந்த ஒரு தாதுகோபம். சரியா? பொதுவாக அனுராதபுர காலங்கள்ல அதிகமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அதிகமான தாதுகோபங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அனுராதபுர காலத்தை சேர்ந்த ஒரு தாதுகோபம் தான் என்ன? அபயகிரி தாதுகோபம். இந்த அபயகிரி தாதுகோபமானது கிமு ஓராம் நூற்றாண்டுல நிர்மாணிக்கப்பட்டது. எத்தனையாம் நூற்றாண்டுல? கிறிஸ்துவுக்கு முன் ஓராம் நூற்றாண்டுல அமைக்கப்பட்டது. இந்த தாதுகோபத்தை அமைத்தது யார் என்றால் வட்டகாமினி அபியமன்னன், அதாவது வலகம்பாகு என்று சொல்றது. வலகம்பாகு மன்னால அமைக்கப்பட்ட தாதுகோபம் தான் இது அபயகிரி தாதுகோபம். சரியா? அப்ப இந்த கிரி எனப்படுகின்ற நிகண்டா ராமைய இருந்த இடத்துலதான் இந்த தூபி அமைக்கப்பட்டது. அதனாலதான் இந்த தாதுகோபமானது அபயகிரி தாதுகோபம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு வரலாற்று ரீதியான ஒரு தகவலும் கிடைச்சிருக்குது. சரியா? அதாவது என்னன்னா, கிரி எனப்படுகின்ற நிகண்டா ராமைய நிகண்டா ராமைய அந்த இருந்த இடத்துல இந்த தூபி அமைக்கப்பட்டிருக்குது. அதனால என்ன அபயகிரி என்று அழை அழைக்கப்படுது. சரியா? இது அட்டமஸ்தானங்கள் இதுவும் ஒன்று. சரியா? அட்டமஸ்தானங்கள்ல ஒன்றாக இது கருதப்படுது இந்த அபயகிரி தாதுகோபம். சரியா? உத்தர சைத்திய, அபய, அபயகிரி, பயாகிரி என்ற பெயர்களாலேயும் இது என்ன செய்யப்படுது? இந்த அபயகிரி தாதுகோபமானது அழைக்கப்படுது. சரியா? உத்தர சைத்திய, அபய, அபயகிரி, பயாகிரி என்ற பெயர்களாலேயும் இது என்ன செய்யப்படுது? அழைக்கப்படுகிறது. சரியா? இது இருநூற்று முப்பத்தைந்து அங்குலம் அடி உயரம், ஆஹ் அங்குல அடி உயரமும் அடுத்தது முன்னூற்று பத்து அங்குல அடி விட்டமும் உடையது என்று சொல்லப்படுது. சரியா? அதாவது இருநூற்று முப்பத்தைந்து இன்ச் அடி உயரமும் முன்னூற்று பத்து இன்ச் அடி விட்டமும் உடையதாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இது ஆரம்ப காலத்துல தாதுவத்தின சத்ராவளி, அதாவது கொற்கரல்னு சொல்றது. இந்த கொற்கரல்ல என்பதற்கு பதிலாக குடை வடிவமும் அதை தாங்கி நிற்கும் தூணும் இருந்திருக்கிறது. சரியா? அதாவது இந்த ருவான்வெளி அபயகிரி தாதுபத்தினுடைய அந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல எப்படி இருந்திருக்குன்னா சத்திராவளி, சத்திராவளி அதாவது கொட்கரல் இருக்குல்ல, அந்த கொட்கரலுக்கு பதிலாக ஆரம்பத்துல என்ன இருந்திருக்குன்னா குடை வடிவமும் அதனை தாங்கி நிற்கும் விதமான ஒரு தூண் அமைப்பு முதல்ல என்ன செய்யப்பட்டிருக்கிறதா நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாடி புனர்நிர்மாணம் செய்யும் போது அதனுடைய அமைப்பு மாற்றப்பட்டிருக்கிறது. வாராக என்ன கொட்கரல் அதாவது சத்திராவளி வைக்கப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இங்க மிக சிறப்பான ஒரு ஆஹ் கலை அம்சம் எதுன்னு நாங்க இனி பார்க்க போறோம். அதாவது ஆந்திராபுர அதாவது இந்த தூபராம தாதுகோத்தினை நாங்க பார்த்த விடயம் வட்டதாகி. சரியா? அதே போல நாங்க இதுல பார்த்தோம், இது ருவான்வெளி சாய தாதுகோத்தில நாங்க பார்த்த விடயம் இது அந்த ஜானை அணிமதில் சிறப்பாக இருக்குன்னு சொன்னோம். அதே போல இந்த அபயகிரி தாதுகோத்திலையும் ஒரு சிறப்பான கலையம்சம் இருக்கு. அது என்னன்னா நுழைவாயில் என்று இரண்டு புறத்திலையும், அதாவது அபயகிரி தாதுகோத்தின்னு நீங்க நுழைவாயிலுக்குள்ள போற இரண்டு பக்கங்கள்லையும் சங்கநிதி பத்மநிதி, சரியா, சங்கநிதி பத்மநிதி எனப்படுகின்ற பைத்திரவ உருவச்சிலைகள் இரண்டு காணப்படுகிறது. சரியா? பைத்திரவ உருவச்சிலைகள் காணப்படுதாம். இது சங்கநிதி பத்மநிதி. சரியா? இதுவும் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். சரிதானே? இதுல பாருங்க, அந்த சங்கநிதி பத்மநிதியினுடைய அந்த அலங்கார கலையம்ச அந்த கலையம்சத்தினுடைய உருவப்படம் தான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப இதுல பாருங்க மாணவர்களே, இதுதான் என்ன அபயகிரி தாதுகோபம். அபயகிரி தாதுகோபம் கிமு ஓராம் நூற்றாண்டுல அனுராதபுர காலத்துல வட்டகாமினி அபியம் மன்னன், அதாவது ஆஹ் வலகம்பாகு மன்னனால் நிர்மாணிக்கப்பட்டதுன்னு சொன்னேன். சரியா? இதுல நிகண்டாராமி என்ற இடத்துல இந்த தூபி அமைக்கப்பட்டதால இது என்ன செய்யப்படுது, கிரி அபயகிரி விகாரி என்று என்ன செய்யப்படுது, அழைக்கப்படுதுன்னு சொன்னால், இது அட்டமஸ்தானங்கள்ல ஒரு ஒன்றுன்னு சொன்னால், அதை விட இந்த அபயகிரி விகாரியை பல்வேறுபட்ட பேர்களால் அழைக்கணும்னு சொன்னேன். ஆஹ் உத்தரராம், அதாவது உத்தர சைத்திய, அபயகிரி, பயாகிரி, அபய என்ற பெயர்களால் இது அழைக்கப்படுதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரி, அதை விட இது இருநூற்றி முப்பத்தைஞ்சு இன்ச் அடி உயரமும் முன்னூற்றி பத்து இன்ச் அடி விட்டமும் உடையதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? அதோட இதுல இப்ப இருக்கிற சத்ராவளி என்ற அமைப்புக்கு முன்னாடி ஒரு குடை வடிவமும் அதை தாங்கி நிற்கின்ற தூண் அமைப்பும் இருந்தென்று உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். சரியா? அதை விட இந்த அபயகிரி விகாரனுடைய நுழைவாயிலுக்கு உள்ளிணைகின்ற இந்த இரண்டு புறத்திலையும் சங்கநிதி பத்மநிதி என்ற இரண்டு உருவங்கள் இருக்கின்ற உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். சரியா மாணவர்களே? அப்ப மாணவர்களே, நாங்கள் இனி பார்க்க போகின்ற விகாரியானது ஜேத்தவன விகாரை. ஜேத்தவன விகாரை, சேத்தவன விகாரை அல்ல ஜேத்தவன விகாரைன்னு சொல்றது. சரி, இதான் இந்த ஜேத்தவன விகாரியினுடைய தோற்றப்பாடு. சரி, இவ்வாறுதான் இந்த ஜேத்தவன ராமிய விகாரி இருக்கும். சரியா?
சரி, இதுவும் அனுராதபுர காலத்துக்குரிய ஒரு விகாரை தான். இந்த ஜேத்தவன விகாரையானது எந்த வடிவத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றா? தானிய குவியல் வடிவத்துல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரி, ஜேத்தவனராமி எந்த வடிவத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? தானிய குவியல் வடிவத்தை கொண்டுள்ளதாக சொல்லப்படுது. இது கிபி இருநூற்று எழுபத்தி ஆறு தொடக்கம் முன்னூற்று மூன்று கால பகுதியில மகாசென் காலத்துல மகாசென் மன்னனால நிர்மாணிக்கப்பட்டது. சரியா? இது ஜேத்தவன ராமிய அனுராதபுர காலத்துக்குரிய ஒரு தாதுகோபம் தானிய குவியல் வடிவத்தை கொண்டதாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது கிபி இருநூற்று எழுபத்தி ஆறு தொடக்கம் முன்னூற்று மூன்று வரையான காலப்பகுதியில மகாசென் மன்னனால நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இதுல பாத்தீங்கன்னா புத்த பெருமான பட்டி தாது, அதாவது இடுப்பு பட்டி இந்த தூபியில வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? நாங்க கற்றிருக்கின்றோம் தூபராம தாதுகோபமானது ஆஹ் புத்த புத்த பெருமானுடைய வலது தாடை எலும்பை வைத்துதான் நிர்மாணிக்கப்பட்டது. அதுவும் ஒரு சிறப்பு. அதே போல இந்த ஜேத்தவன ராமிகளை என்ன சிறப்புண்டா, அதாவது புத்த பெருமானுடைய பட்டி தாது, சரி, அதாவது இடுப்பு பட்டி இந்த தூபியில வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? ஆரம்ப காலத்துல இது நானூறு அடி உயரமுடையதாக இருந்ததா? எத்தனை அடி உயரமாக இருந்ததா? நானூறு அடி உயரமுடையதாக நிர்மாணிக்கப்பட்டது என்று சொல்லப்படுது. இந்த தாதுகோபத்தின் சதுர வடிவமுடைய மேடைக்கு மேல மேடை ஒன்று மீது அமைக்கப்படும். அதாவது சதுர வடிவமுடைய ஒரு மேடைக்கு மேலதான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? இந்த ஜேத்தவன ராமிய தாதுகோபமானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதை விட நாலு திசைகள்லையும் இருந்தும் சலபவவுக்குள், அதாவது சுற்று பிரகாரத்துக்குள்ள நுழையிற நான்கு வாயில்கள் இருக்குதான். சரியா? அதாவது நாலு நாலு திசையில இருந்தும் என்ன சுற்று பிரகாரத்துக்குள்ள நுழையிற மாதிரி என்ன நுழைவாயில்கள் இருக்குதான் அவங்க இந்த ஜேத்தவன ராமிய விகாரையில. சரியா? அடுத்து இந்த தாதுகோபத்தை சுற்றி எத்தனை வாகல் கடங்கள் இருக்குதா? நான்கு வாகல் கடங்கள் இந்த தாதுகோபத்தை சுற்றி இருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அடுத்து இந்த இது செங்கலால கட்டப்பட்டுதான். அதாவது இந்த தாதுகோபம், இந்த ஜேத்தவன ராமிய தாதுகோபமானது எதனை ஊடகமாக கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது என்றால் செங்கல்லை ஊடகமாக கொண்டு இந்த ஜேத்தவன ராமிய தாதுகோபமானது கட்டப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அதை விட உலகில எஞ்சியிருக்கின்ற இந்த வகையான நினைவு தூபிகள தூ தூபிகள்ல மிக உயரமான புனித கட்டடம் தான் இது ஜேத்தவன ராமியம். உலகில பல்வேறுபட்ட நினைவு தூபிகள் எஞ்சியிருக்கிறது. அதுல மிக புனிதமான கட்டடத்துல ஒன்றுதான் இது ஜேத்தவன ராமிய தூபி. சரியா? அப்ப மாணவர்களே, ஆஹ் இதுல நாங்கள் பார்த்தோம் ஜேத்தவன ராமிய விகாரை. இதுல எவ்வாறான வினாக்கள் வரலாம், அது எவ்வாறு நாங்கள் கற்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் மீண்டும் பார்க்கலாம். பாருங்கள், இது எந்த காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட ஜேத்தவன ராமிய தூபி? அனுராதபுர காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. எந்த வடிவம்? தானிய குவியல் வடிவத்தை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இது கிபி இருநூற்று எழுபத்தி ஆறு தொடக்கம் முன்னூற்று மூன்று வரையான காலப்பகுதியில மகாசென் மன்னனால நிர்மாணிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதை விட இங்க இருக்கிற சிறப்பு என்னண்டா, புத்த பெருமானுடைய பட்டி தாது, அதாவது இடுப்பு பட்டி இந்த தூபியில வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரி, நம்பப்படுது. ஆரம்ப காலத்தில் எத்தனை அடி உயரமுடைய உயரமுடையதாக இருந்ததாம்? நானூறு அடி உயரமுடையதாக இருந்தது என்று சொல்லப்படுது. சரியா? தாதுகோபத்தின இந்த தாதுகோபம் என்னன்னா சதுர வடிவமுடைய மேடை ஒன்று மீது அமைக்கப்பட்டு என்று கூறினேன். அதை விட இதுல நாலு திசைகளையும், அதாவது சுற்று பிரகாரத்துக்குள்ள நுழையிறதுக்கு ஏற்ற மாதிரி நான்கு வாயில்கள் இருக்குன்னு சொன்னான். சரியா மாணவர்களே? அதை விட இந்த தாதுகோபத்தை சுற்றி நான்கு வாகல் கடங்கள் இருக்குது. எத்தனை வாகல் கடங்கள் இருக்குது? நான்கு வாகல் கடங்கள் இருக்குன்னு உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். சரியா? அடுத்து இந்த தாதுகம், இந்த ஜேத்தவனராமிய தாதுகோபமானது எதை ஊடகமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? செங்கல்லை ஊடகமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டு ஒரு தாதுகமாக இருக்கிறது. இது உலகிலே எஞ்சியிருக்கின்ற இலங்கை இந்த எஞ்சியிருக்கின்ற நினைவு தூபிகள் மிக உயரமான புனித கட்டடம்னு சொல்லப்படுது. மிக உயரமான புனித கட்டடம் தான் இது. மிக உயரமான தாதுகோபம் இது ஜேத்தவனராமிய தாதுகோபம். சரியா? இது செங்கல்லால் கட்டப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமானது. சரியா? இலங்கையில் செங்கல்லால் நிர்மாணிக்கப்பட்ட தாதுகோபம் எதுன்னு கேட்டா இது ஜேத்தவனராமிய தாதுகோபம். இலங்கையில் முதல் முதலாக நிர்மாணிக்கப்பட்ட தாதுகோபம் இது தூபராம தாதுகோபம். இது யாரால் நிர்மாணிக்கப்பட்டது? தேவநம்பியதீச மன்னனால நிர்மாணிக்கப்பட்டது. நீங்க என்ன செய்யணும்? முதல்ல விடை கொடுக்க வேண்டும். இது ஜே தூபராம தாதுகோபம் தான் என்ன தேவநம்பியதீச மன்னனால சரியா நிர்மாணிக்கப்பட்டது. சரியா? சரி, அடுத்த மாணவர்கள் நாங்க பார்க்க போகின்றது ரன்கொத் விகாரை. என்ன பார்க்க போகின்றோம்? ரன்கொத் விகாரை தான் பற்றி தான் நாங்க என்ன செய்ய போகின்றோம், பார்க்க போகின்றோம். சரியா? இதுதான் இந்த ரன்கொட் விகாரியினுடைய அமைப்பு. சரியா? பாருங்கள், ரன்கொட் விகாரியானது மாறுபட்டதாக இருக்கிறது. ஏனென்றால் ஏனைய தாதுவங்கள் அனுராதபுர காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. ஆனால் ரன்கொட் விகாரியானது பொலனறுவை காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பொலனறுவை காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த தாதுகோபமானது எங்கே அமைந்திருக்கிறது என்றால், அதாவது பொலனறுவையில் அழகான பிரிவினா, அழகான பிரிவினா பூமிக்கு மேற்கு திசையில இந்த ரன்கொட் விகாரியானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த தாதுகோபம் யாரால கட்டுவிக்கப்பட்டது கூறப்படுதுண்டா, நிசங்கமல்ல மன்னனால கட்டுவிக்கப்பட்டதா சொல்லப்படுது. சரியா? ரன்கொட் விகாரி யாரால கட்டுவிக்கப்பட்டதா சொல்லப்படுது? நிசங்கமல்ல மன்னனால கட்டுவிக்கப்பட்டது என்று சொல்லப்படுது. சரியா? இந்த தாதுகோபத்தின் உயரத்தை அடியை நீங்க பாத்தீங்கன்னா இருநூறு அடி உயரம் கொண்டதோட அடிப்பகுதியின் சுற்றளவு நூற்று எண்பத்தி ஆறு அடியை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த தாதுகோபத்தின் உயரம் எப்படி இருக்குதா? இருநூறு அடி உயரம் கொண்டதா. அதோட அடிப்பகுதியின் சுற்றளவு எப்படியா? நூற்று எண்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதோட இந்த தாதுகோபமானது, அதாவது இந்த ரன்கொட் விகாரை தாதுகோபமானது எந்த வடிவத்தில் நிர்மாணிக்கப்பட்டது என்றால் நீர்க்குமிழ் வடிவம். சரியா? அதாவது புபுலாக்கார, சரியா, நீர்க்குமிழ் வடிவத்துல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்த இந்த தாதுகோபத்தின் எட்டு மூலையிலையும் எட்டு சிலைமணிகள் காணப்படுதாம். அதாவது இந்த ரன்கொட் விகாரையில் இருக்கின்ற சிறப்பம்சம் என்னன்னா எட்டு திசைகள்லையும் என்ன எட்டு மூலைகள்லையும் என்ன எட்டு சிலைமணிகள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா. சரியா? அதோட இந்த தாதுகோபத்தின் சதுர கோட்டத்தின் முகப்புகள்ல சூரியனை குறிக்கின்ற குறியீடு, சரியா, சூரியனை குறிக்கின்ற குறியீடான சக்கரம் காணப்படுகிறதா. சரியா? அந்த தா ரன்கொட் விகாரியினுடைய சதுர கோட்டத்திலேயே இருக்கின்ற அந்த அலங்காரத்துல என்ன இருக்குதான், சூரியனை குறிக்கின்ற ஒரு அலங்கார அமைப்பு காணப்படுதாம். சரியா? அதாவது சக்கரம் காணப்படுதாம். சரியா? ரன்கொட் விகாரின் நாலு திசைகள்லையும் அலங்கார மலர்கொடி அலங்காரம் அலங்காரத்தினூடாக செதுக்கப்பட்ட வாகல் கடங்கள் நான்கு இருக்குதாம். சரியா? அதாவது மலர்கொடி அலங்காரங்களால செதுக்கப்பட்ட வாகல் கடங்கள் நான்கு எங்க இருக்குதாம், ரன்கொட் விகாரையில காணப்படுது என்று சொல்லப்படுது. சரியா? அவ மாணவர்களை நாங்கள் கடைசியாக பார்த்தது ரன்கொட் விகாரை. இந்த ரன்கொட் விகாரையினுடைய ஆஹ் எவ்வாறான வினாக்கள் வரும் என்ற பகுதியை திருப்ப மீண்டும் பார்க்கலாம். அதாவது ரன்கொட் விகாரை எந்த காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டது? புனர்வை காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. யாரால் நிர்மாணிக்கப்பட்டது? நிசங்க மன்னன் மன்னனால் நிர்மாணிக்கப்பட்டது சொல்லப்படுது. சரியா? இந்த தாதுகோபம் எங்கே இருக்குதாம்? அழகான பிரிவினாவுக்கு மேற்கு திசையில அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லப்படுது. அதனுடைய அமைவிடம், அதாவது ரன்கொட் விகாரையுடைய அமைவிடம் ஆழகான பிரிவினாக்கு மேற்கு திசையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. இதன் உயரம் பாத்தீங்கன்னா இருநூறு அடி உயரம். சரியா? அதோட சுற்றளவு நூற்றி எண்பத்தி ஆறு அடி சுற்றளவு என்று சொல்லப்படுது. இது இந்த தாதுகோபமானது ரன்கொட் விகாரியானது நீர்க்குமிழ் வடிவத்தை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டதா சொல்லப்படுது. நீர்க்குமிழ் வடிவம். சரியா? அதோட இந்த தாதுகோபத்தின் எட்டு திசையிலையும் எட்டு மூலைகள்லையும் எட்டு மூலைகளையும் எட்டு சிலைமனைகள் என்ன செய்யப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டது. இது ஒரு சிறப்பம்சம். ரன்கொட் விகாரியினுடைய சிறப்பம்சம் தான் என்ன, எட்டு மூலைகளையும் எட்டு சிலைமனைகள் இருக்குது. சரியா? அதோட இந்த தாதுகோபத்தின் ரன்கொட் விகாரியினுடைய தாதுகோபத்தின் ஆஹ் சதுர கோட்டத்துல முகப்புல பாத்தீங்கன்னா சூரியனை குறிக்கின்ற குறியீடான சக்கரம் என்ன அதுல காட்டப்பட்டிருக்குதா. சரியா? அதோட இந்த ரன்கொட் விகாரின் நாலு திசைகள்லையும் அலங்கார மலர்கொடி அலங்காரங்கள் செதுக்கப்பட்ட வாகல் கடங்கள் நான்கு திச நான்கு இருக்குதாம். சரியா? வாக அலங்கார செதுக்கல் வேலை வேலைப்பாடுகளுடைய நான்கு வாகல் கடங்கள் இருக்குதாம். அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்றைய தினம் தாதுவங்களை பற்றி கற்றிருந்தோம். அதாவது மீண்டும் இந்த ஆறாம் தரத்திலே நாங்கள் கற்ற விடயங்களையும் இதிலே மீட்டிருந்தோம். அது தாதுவங்கள் ஆறு வகை ஆறு வடிவங்கள் இருக்கின்றது. அந்த வடிவங்களில் இலங்கையில நான்கு தாதுவங்கள் அமைக்கப்பட்டது என்ற விடயமும், அடுத்தது தாதுவங்கள் என்னென்ன, தூபராம தாதுகோபம், ருவன்வெளிசாய் தாதுகோபம், ஜேத்தவனராமிய, அபயகிரி, அடுத்து ரன்குட் விகாரி ஆகிய தாதுவங்களை பற்றி நாங்கள் கற்றிருந்தோம். சரியா? அப்ப நாங்கள் தொடர்ந்தும் ஏனைய பகுதிகளை கற்கக்கூடியதா இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.